பாப்பா பாப்பா பாப்பா, என்ன ஒரு ஸ்வீட்டான எபிசோடுங்க. அதுவும் அந்த காட்சிகளில் விக்கா பேசிட்டு வராங்கல்ல, அப்படியே உண்மையுமே லைவாக வாழ்கிற மாதிரி இருக்குது. அவ்வளோ ஒரு ரியலிஸ்டிக்குங்க. ஸோ வா உண்மையுமே எபிசோட் பார்க்கும்போது பியூட்டிஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு அப்படின்ட்டு காலையில் குக் பண்ணிகிட்டே அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் எனக்கு எபிசோடு அவங்களோட அந்த கார் சீன் இருக்குல்ல, ஏன் சீக்கிரம் முடிஞ்சிச்சு அப்படின்னு தோணுச்சு. அது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. குறிப்பாக சொல்லணுன்னா அந்த முத்தம் முத்தம் எதுக்காக கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஏதோ அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் இருக்கும்ல அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். பட் அது ரொம்ப பியூட்டிஃபுல். எப்பவுமே பொதுவாக இந்த குழந்தை வயிற்றுல இருக்கும்போது வா குட்டி நம்ம ரெண்டு பேரும் போகலாம் இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பெண்களை வந்து கொஞ்சம் நகர்த்தி சொல்கிற மாதிரி விட்டு பேசுகிற மாதிரியே இருக்கும். பட் ஆனால் யாருமே வேண்டான்லாம் நினைக்க மாட்டாங்க. உண்மையுமே சொல்லணும்னா ஒவ்வொரு ஆண்களுடைய வாழ்க்கையும் பெண்கள் இல்லைன்னா ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறதான். பெண்கள் கூட இல்லாத ஒரு வாழ்க்கையில் எப்படியோ ஃபைட் பண்ணி வந்துடுவாங்க. பட் ஆண்கள் வந்து அது ரொம்ப சிரமமாக இருக்கும். அது ஒரு பெரிய தனிமை இருக்கும் அவங்களுக்கு. அதுதான் பெண்கள் இல்லாத வீடு அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு ஐயனார் துணையே சொல்லலாம். இப்போ நிலா வந்ததுக்கப்புறம் அந்த வீடு எவ்வளோ அழகாக மாறி இருக்கலாம். சரி, அந்த சீரியல் பற்றி பேசலாம். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு இன்றைக்கி காட்சிகள். அதுக்கு விஜய் சொல்வார், ப குழந்தை வந்து நீ இல்லாமல் போகிறது இது பற்றி ஏன் நீ நினைக்கிற, நானே நீ இல்லாமல் போக மாட்டேன்ல காவேரி அப்படின்ட்டு. விஜயோட அந்த காதல் இருக்கு இல்லையா, அது உண்மையுமே சொல்லணுன்னா ரொம்ப ரொம்ப அழகானது. அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருந்தது. ஒவ்வொரு இடங்கள்லையும் நேற்று எபிசோடில் கூட பாட்டி வந்து ஏதாச்சும் சொல்லும் போதெல்லாம் விஜய் அவ்வளோ சீரியஸாக, அவங்க கூட கொஞ்சம் லைட்டாக தான் சொல்கிறாங்க, ஆனால் விஜய் அவ்வளோ சீரியஸாக அந்த ரியாக்ஷன் ஃபேஸ் வச்சுருந்தார். அது அவ்வளோ கேரிங்காக இருந்துச்சு அவரோடது. ஸோ உண்மையுமே சொல்லணும்னா அவருடைய அந்த காதலை நம்மளும் காதலிக்கிறோம், அது உண்மையான விஷயம். அவ்வளோ அழகு. காவேரியுடைய காதல் ஒரு பக்கம் இருந்தாலும் எனக்கு விஜயுடைய காதல் ரொம்ப பிடிக்கும். காவேரி வேற ஒரு ஒய்ஃபோட ஃபீல் அப்படிங்கிறம்போது அவங்களோடது வேற, நான் விஜயோடது வேற மாதிரிங்க. ஏன்னா ரியல் லைஃப்பில் அந்த ஆண்களுடைய காதலை நம்ம அவ்வளோ அதிகம் பார்க்குறதில்ல என்னை பொறுத்தவரையிலும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப ரேர் தானே, அதனால் அது ஒரு ப்ரெசன்ஸ் அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப பியூட்டிஃபுல் சீன். அந்த குழந்தைகிட்ட பேசுனதாக இருக்கட்டும், ரெண்டு பேர்த்தோட அந்த புரியல் புரிதல், அப்புறம் அந்த அதிரசம் சாப்பிடும்போது அவங்களுடைய அந்த எக்ஸைட்மெண்ட்டுன்றது ஒரு விஷயத்த நமக்கு இந்த இடத்துல காட்டுறாங்க. கங்கா கேரக்டரை பற்றி அவங்க காரம் சாப்பிட்றாங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மூட் ஸ்விங்கும்பாங்க அந்த ப்ரெக்னென்சி டைமில். அதனால் அவங்க எந்த ஒரு விஷயமும் அதிகமாக கோவப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. அது ரொம்ப கவனிக்கக்கூடியது. எனக்கு மூட் ஸ்விங் அப்படிங்கிறது நமக்கு இருக்கிற அந்த சுச்சுவேஷனை பொறுத்தே மாறுங்க. ப்ரெக்னென்சிங்கிறத விட பொதுவாகவே நம்ம ஒரு மாதிரி நெகட்டிவ் வைப்லேயோ இல்லை ஒரு கோவத்துலேயோ இருந்தோம்னா அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்களும் கோவம் வரும். இந்த குழந்தை வளர்த்துற வரைக்குமே ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே இருக்க தான் செய்யும். அந்த மூட் ஸ்விங்கிறது அதை கட்டுப்படுத்தி வாழ்கிறது ரொம்ப சவாலான விஷயம். ஸோ மற்றபடி அங்கே பலகாரம் செய்கிறது, எமோஷன்ஸ், அது மாதிரி அப்பாவை நினைக்கிறது, அது மாதிரி எல்லா ஃப்ளேவர்ஸும் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அந்த இடத்துலலாம் கங்கா நல்லா தான் பேசுகிறாங்க. காவேரி கிட்ட அந்த ஸ்வீட் க சாப்பிடும்போது அந்த மாதிரிலாம் இந்த சொத்து மற்ற விஷயங்கள்னு வரும்போது விஜயும் வரும்போதெல்லாம் வேறு கங்காவாக மாறுறாங்க. எனிவேஸ், இன்றைய பகுதி ரொம்ப ஸ்வீட்டாக அந்த கார் சீன் மெமரபிள் இல்லை, ஒன்றும் சொல்கிறதுக்கே இல்லைங்க. அப்படியே கொள்ளை அழகுங்க. ரெண்டு பேர்த்தையும் கண்ணத்தை பிடிச்சி கிள்ளணுன்ட்டு இருந்துச்சு. அவ்வளோ க்யூட்டாக நடிக்கிறாங்க, அந்த கேரக்டராகவே வாழ்கிறாங்க. அதனால தான் நம்ம இவ்வளோ ஒரு ஃபேன்ஸாக இருக்கோம். உங்களுடைய கருத்துக்கள். Sorry for big delay. Pranav ஒரு சின்ன பிரேக் அப்புறம் ஸ்கூல் போகிறான்ல, கொஞ்சம் சவாலாக இருந்துச்சு. அதனால் ஆன்லைனே வரல. எபிசோட் மட்டும் சமைக்கும் போது பார்த்தேன். சரி, உங்களுக்காக ஸ்டேடியம். இந்த இந்த எடிட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நாளுக்கு முன்னாடி நான் சுட்டது, அப்படியே க்ராப் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அந்த பிக்கை வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். பட் ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ எங்களுக்கு விகாவோட குழந்தையே பெருசு தான். உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியம்.